இன்ன இன்னைக்கு உள்ள வேர்ல்டுல டே டேவை விட நைட்ல தான் நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க சரியா முழிச்சா என்ன நடக்கும், ஒரு நைட்ல என்ன நடக்குங்கிறத நம்ம சுவாரஸ்யம் சொல்லி.
நம்ம கீழே போய்தான் ஆகணுமா சார்?
ஆ? ஆமா.
நிழல்கள் ரவி சாரோட ஆக்டிங்கை பத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆமா பண்ணியிருக்காரு.
ஸோ இதில் ஒரு வில்லேஜ் கெட்டப் மாதிரி கொஞ்சம் நார்மல் ஒரு பீப்புளாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ I felt ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் இந்த கேரக்டர் ரொம்ப லைவ்லி, ஸ்பான்டேனியஸாக இருக்கு.
வச்சு அடிச்சு அடி.
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மூவிக்கு வருவாரா?
அவர் வந்து என்னால முடியல, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டாரு. கடைசியில உளுந்ததும் ஸ்பார்க் ஆகி பிளாக் ஆயிடுச்சு உங்களுக்கு. பிளாக் ஆனதும் அப்படியே திருப்பி கண்ணை அப்படி முழிச்சு இப்படி இப்படி பார்க்க வந்தா எனக்கு
இல்லை சார், சம்திங் சீரியஸாக போயிட்டு இருக்கு, சம்திங் சீரியஸ் போயிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு, நாங்கள் ஃபுல் டார்க் சடன் எனக்கு I couldn't get up also. I can't forget. செம்ம பெயின் வந்திருக்கு.
Full On Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Iravin Vizhigal அந்த டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம்.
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 வணக்கம் வணக்கம்.
Iravin Vizhigal படம் எடுத்திருக்கீங்க. ஸோ இந்த டைட்டில் வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இது வந்து ஒரு நைட்ல நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை அது. ஆமா, ஸ்கிரிப்ட் வந்து ஒரு நைட்ல நடக்கிற டிராவல் பண்ற ஒரு ஸ்கிரிப்ட். அதனால Iravin Vizhigal. Iravin விழிகள்னா டேல வந்து முழிச்சுக்கிட்டே தான் இருப்போம். நைட்ல மேக்சிமம் எல்லாரும் தூங்கிடுவாங்க. ஆனா இன்ன இன்னைக்கு உள்ள வேர்ல்டுல டே டேவை விட நைட்ல தான் நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க சரியா முழிச்சா என்ன நடக்கும், ஒரு நைட்ல என்ன நடக்குங்கிறத நம்ம சுவாரஸ்யம் சொல்லியிருக்கோம். அதனால Iravin Vizhigal.
Crime thriller மாதிரி தான் போகுதுங்களா இல்லை சார் என்ன மாதிரி பேஸில் சைக்கோட த்ரில்லர் அந்த மாதிரி?
சைக்கோ த்ரில்லர். ஆமா, சைக்கோ த்ரில்லர். அங்கீகாரம் கிடைக்காத இந்த சமுதாயத்துல பாதிக்கப்படுற ஒருத்தவன் இந்த சமுதாயத்தை மாத்துறதுக்காகவும் தன்னோட கோபத்தை தணிச்சுக்கிறதுக்காகவும் என்ன பண்றான் அப்படிங்கிறதான் ஒன்லைன்.
நீங்கள் ஆல்ரெடி ஒரு படம் ஆல்ரெடி இயக்கியிருக்கீங்க, இது செகண்ட் படம் உங்களுக்கு. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ்?
அதுவும் சைக்கோ த்ரில்லர் தான். சைக்கோ த்ரில்லர் கிடையாது, அது வந்து கேங்ஸ்டர் கேங்ஸ்டர் பேஸ்ல போயிருக்கும். அது இது வந்து டோட்டலா சைக்கோ த்ரில்லர். அதுக்கு இதுக்கும் கனெக்ட் கிடையாது. அது வேற ஜேனர், இது வேற ஜேனர்.
மேம் இது காஸ்டிங் உள்ள எடுத்தது, இந்த அவங்க உள்ளே எப்படி வந்தாங்கன்ற ஒரு கதை சார்.
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹீரோயின் செலெக்ஷன் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் ஃபோட்டோஸ்லாம் எனக்கு அனுப்பி விட்டாங்க. சரி ஆடிஷன் பண்ணிட்டு நம்ம போயிடலாம் இப்படிதான் முடிவு பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஆடிஷன் பண்ணலான்னா எனக்கு சரியான நபரை வச்சு ஆடிஷன் பண்ணணும். ரெண்டு பேர் மூணு பேர் ஆடிஷன் பண்ணிட்டு வேணாம்னு சொல்லி அனுப்புற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய டேரக்டர் கிடையாது. நம்ம சரியா பண்ணணும், அது சரியான பர்சனாக நம்ம பார்த்து பண்ணணும்னு வெயிட் பண்ணிருந்தேன். ஒரு ரெண்டு ஹீரோயினோட ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டு பார்க்கும்போது இந்த பொண்ணோடது நீமாவோடது வந்துச்சு. இவங்க ஆல்ரெடி பிங்காரான்னு சொல்லிட்டு ஒரு படத்துல நேஷனல் அவார்டு படம் அது.
கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்க, கே கேரளாவில் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்போ வந்து பார்க்குன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்த டைம் அது. அப்போ எனக்கு இந்த செய்தி வரும்போது அவங்களோட ஸ்னாப்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க, எனக்கு ஸ்னாப்ஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொன்னதும் அனுப்பிச்சு விட்டாங்க. அனுப்பிச்சு விட்டு பார்த்தோம் நம்மளோட கதைக்கு அப்படியே ஆப்டா இருந்துச்சு, நம்மளோட ஸ்கிரிப்டுக்கு வந்து அப்படியே ஆப்டா இருந்துச்சு. சரி வர சொல்லுங்கன்னு அப்படி செலக்ட் பண்ணதான் அது.
சார், நம்ம நிழல்கள் ரவி சார் வந்து படத்தில் இருக்காங்க. ஸோ அவர் எப்படி சார் இந்த கதைக்குள்ளே எடுத்துட்டு வந்தீங்க?
நிழல்கள் ரவி சார் அவருக்கு ஆக்டிங்கை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து ஜி சீனியர், அவர் பயங்கரமா பண்ணியிருக்காரு.
ஸோ இதில் ஒரு வில்லேஜ் கெட்டப் மாதிரி கொஞ்சம் நார்மல் ஒரு பீப்புளாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா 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 அதான் தான் முதல்ல சொன்னல, இந்த சமுதாயத்துல பாதிக்கப்படுற ஒருத்தர்னு. அதுல மெயினா லீட் பண்ணியிருக்கிறது நிழல்கள் ரவி சார் தான். மெயின் லீடுன்னா அவர் தான். ரொம்ப அந்த கேரக்டர் வந்து உள்வாங்கி பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன்ல வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்குது, பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது வரையும் அவர் பண்ணாத ஒரு விஷயத்த அதுல ரொம்ப ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஆழ்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஸ்கிரிப்ட் சொல்லி நான் கேட்கும் போதே எக்ஸ்ட்ரானரி இருக்கு ராஜேஷ், பயங்கரமா கிளிக் ஆகும், இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனுக்குள்ள ஜென்குள்ள போய் பண்ணிருக்கீங்க, நல்லா பண்ணிருக்கீங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் அவர் பார்த்ததோ பேசுனதோ கிடையாது, பார்த்துருக்கேன், பட் பேசுனது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங்ல ஆன்லைன் கதையை கேட்டு உடனே ஓம்னு சொன்னார். ஒன்றும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், த்ரோட்டா டிராவல் ஆகிற மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எத்தனை நாள் கால் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடையில ஹைதராபாத் வரைக்கும் போறேன், போயிட்டு வந்தா டூ டேஸ் தரேன் எடுத்துங்க அப்படின்னாரு.
நம்ம ஹீரோ சார் வந்து பார்க்கவே நல்லா பயங்கரமாக வில்லன் மாரி இருக்கார். பட் அவர் ஹீரோவாக போட்டிருக்கீங்க.
எனக்கு வந்து வாட்டர் மிலன் மாதிரி, பவர் ஸ்டார் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று வேணும்.
Okay okay.
இப்போ யாரை பண்ணுறதுன்னு பார்த்தா பவர் ஸ்டாரோ இல்லை வாட்டர் மிலனோ, பவர் ஸ்டார் கொஞ்சம் இந்த கேரக்டருக்கு ஒத்து வராது, ஒரு ஹீரோ அளவுக்கு போட்டு நம்ம பண்ண முடியாது. சரி யாரை பண்ணலாம் யாரை பண்ணலாம்னு யோசனை பண்ணும்போது, ஆமாம் வாட்டர் மிலன் உள்ளே இருக்கார், வாட்டர் மிலன் வச்சு பண்ணுற ஐடியாவும் நமக்கு இல்லை.
Watermelon sir உள்ளே இருக்கார், அதனால பார்த்தீங்களா? Okay okay.
இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு தேவைப்படுது. அப்போ யோசனை பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இவர்கிட்ட ஒரு நாள் டிஸ்கஸ் போயிட்டு இருந்தேன். இது மாதிரி எனக்கு வேணுங்க, நானும் ஒரு ஒரு வாரமாக சர்ச் என்ன ஷூட்டிங் போகணும், நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், எல்லாத்தையும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னு சொன்னீங்க, ஏன் போகலையா, கிளம்பலையா, எப்போ அடுத்த வாரம் போகிறீங்களா, எப்போ போகிறீங்கன்னு முன்னாடியே சொல்லிவிடுங்க, நான் கொஞ்சம் ப்ரிப்பேர்ட் ஆகணும் அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசினேன். இது வந்து நான் யோசனை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. எனக்கு ஒரு ஷர்ட்டு தரேன், அந்த ஷர்ட்டை போட்டுட்டு கையில் சிப்ஸ் பாக்கெட் தரேன், எதுக்குண்ணா இதெல்லாம் அப்படின்னாரு.
ம்.
இல்லை சிப்ஸ் பாக்கெட் தரேன், சாப்பிட்டு மட்டும் காமிங்க, எதுக்குன்னு சொல்லுங்கள், ஏதாவது கேரக்டர் இருக்கா?
ஓகே
இவருக்கு ஆசை உள்ளுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சின்னதாக கேரக்டர் வாங்கி நம்ம பண்ணிக்கலாம்னு ஒரு ஆசை இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
எதுக்கு நான் நடிக்க வைக்கிறதுக்காக கேட்குறீங்களா? ஆமாம் சின்னதாக ஒரு ரோல் ஒன்று இருக்குது, நீங்கள் பண்ணலாம் வாங்க அப்படின்னு. உடனே ஷர்ட்டு மாற்றி சிப்ஸு கையில் கொடுத்ததும் அப்படியே இருந்தார். வாட்டர் மெலன் கையில் கொடுத்தா அப்படியே இருந்தார். ரைட்டு இவர் தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் இதில் வந்து நம்ம ஹீரோ பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் பண்ண வேணாம், நீங்கள் இயல்பாக இருக்கீங்கல்ல, நார்மலாக இப்போ இருக்கீங்கல்ல, அதுவாகவே இருங்க, அது ஒரு கோட்டை ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு.
okay. ஆமாம்.
பயங்கரமாக வந்திருக்கு ஸ்க்ரீனில், நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக வந்திருக்குது.
ஃபேமிலியோடு வந்து உள்ளார வந்து பார்த்தாங்கன்னா வயிறு குலுங்க.
ஸோ அப்போ நம்ம இதில் என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கா சார் நமக்கு?
ஆமாம்மா, வயிறு குலுங்க சிரிப்பாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபுல் அண்ட் த்ரோட்டாக காமெடியாக தான் போகும்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்களுக்கும் இவங்க தொடர்பில் உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் என்ன நடக்குதுங்கிறது அதுக்கப்புறம் ஃபுல் சீரியஸாக போகும். ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு பாதியும், செகண்ட் ஹாஃபில் உள்ள பாதியும் சைக்கோ த்ரில்லரில் ஃபுல் சீரியஸாக போகும். ஃபஸ்ட்டு என்டர்டெய்னராக என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே
அந்த பக்கம் நிழல்கள் ரவி சார் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பார், இவங்க ஒரு பக்கம், இவங்க ச இவர் கிளி ராமச்சந்திரன், ஈஸ்வர் சந்திரபாபு, இவங்கெல்லாம் ஒரு டீமாக யூடியூப் அது இதுன்னு வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் என்னென்ன அல்சட்டையம் பண்ணுறாங்க, எவ்வளோ காமெடியாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம காமெடியாக அதை காமிச்சிருக்கோம்.
ஓகே
அதுக்கப்புறம் சீரியஸாக ஜேனர் ஆகும். கரெக்டாக அந்த கதைக்கு சூட் ஆகிட்டார். அப்படி தான் இவரை உள்ளார கொண்டாந்தது.
ஓகே சார், நீ இப்போ இந்த கதை சார் உங்ககிட்ட சொல்லும் போது, நரேட் பண்ணி சொல்லும் போது, ஸோ இந்த ஸ்டோரிக்கு நீங்கள் செட் ஆவீங்க, இது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சுங்களா?
ஆமாம்.
இல்லை எப்படி நீங்கள் இந்த ஸ்டோரியை ஏற்றுக்கிட்டீங்க?
இல்லை இல்லை கதை என்கிட்ட சொல்லும் போது முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்னு தானே சொன்னேன்.
ம்.
அடுத்தது ஹீரோலாம் என்கிட்ட சொல்லலை.
ஓகே ஓகே.
பண்ண ஒரு சின்ன கேரக்டர்னு பண்ணோன்னா மு முன்னாடியே சொல்லும் போதே ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறோம், நம்ம நடித்தா கொஞ்சம் ஆசையாக இருக்கும்னு நினச்சேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லும் போது எனக்கு பயமாக இருந்துச்சு, என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோங்கிற மாதிரி.
இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் இல்லை சார்? ஆமாம்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு படம். அப்புறம் என்ன பண்ணார், அப்புறம் கூப்பிட்டு இது மாதிரிலாம் இந்த சிப்ஸ் பாக்கெட்டு திங்க வச்சு பார்த்து, அதுக்கப்புறம் டெஸ்ட் ஷூட்டு போனோம். போய் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் எடிட்ரு கேமராமேன் எல்லாம் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு திருப்பி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அதுக்காக ப்ராக்டிஸு, ஃபைட்டு, அந்த சாங்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் ப்ராக்டிஸ் பண்ணி தான் பண்ணணும்.
ஓகே. நாம் நார்மலாக பண்ணுறதுக்கும் ஸோ அவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி நம்ம ஆக்டிங் பண்ணுறதுக்கும் நிறைய ஒரு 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 கட்ஸ், அது ஒரு அது எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அந்த விஷயங்களை?
அது ஒரு அது ஃபஸ்ட்டு ப இல்லை இல்லை ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைடில் நிற்கிற யாரையும் பார்க்காம கொள்ளாமல் நம்ம என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம செய்வோம்.
ஓகே மேம், உங் நீங்கள் உங்கள் நடிப்புக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் உங்கள் மழலை தமிழுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் இருக்காங்க.
எஸ் சொல்லுங்க.
அதில் நானும் ஒரு ஃபேன்.
ஓ ரியலி?
சொல்லுங்கள் மேம், நீங்கள் எப்படி இந்த கதைக்குள்ளே வந்தீங்க? ஸோ இந்த ஸ்டோரியை சொல்லும் போது இது ஒரு மாதிரி க்ரைம் த்ரில்லராக இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் செட் ஆகுவீங்க அப்படின்றது ஓகேவா, இல்லை நீங்கள் பண்ணலாம் இதை எப்படி சேலஞ்சாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எப்படி யோசிச்சிங்க?
ஆ ஃபஸ்ட்டு எனக்கு டிரெக்டர் கால் வந்ததுக்கப்போ எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக ஃபீல் ஆயிடுச்சு. கேரக்டர் அவர் நரேஷன் தெரியுமில்ல, இப்போதான் அவர் ரேபிடோ மதர் எப்படி சொன்னார் ஆல்ரெடி, ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
ஸோ நரேஷன் கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் ஓகே ஃபைன், இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக என் கேரக்டரில் படம்ல மட்டும் லேயர்ஸ் இல்லை, என் கேரக்டருக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ I felt ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் இந்த கேரக்டர் ரொம்ப லைவ்லி ஸ்பான்டேனியஸாக இருக்குது. எனக்கு ரொம்ப சொல்றதுக்காகாது ரிவீல் பண்ணதுக்கு இந்த கேரக்டர் பற்றி.
ஓகே.
பட் ரியலி அது என்ன சொல்லணும்னா ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் இருக்குது. ஸோ அது மெசேஜ் எனக்கு கொடுத்ததுக்கு இந்த மக்களுக்கும் அது கனெக்ட் பண்ணதுக்கும் அது you feel happy you know like இந்த ரியலிஸ்டிக் வே இந்த வேர்ல்டில் இல்லை என்ன போயிட்டு இருக்கு இப்போது இந்த ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் அது நம்ம கன்வே பண்ணதுக்கு அந்த ஸ்டோரியில இருக்குது. ஸோ அப்போது I felt okay, இது it's a right subject நாங்கள் செலக்ட் பண்ணோம். ஸோ நாங்கள் போயிடுச்சு. அப்புறம் ஷூட்டிங்குக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு தெரியல எனக்கு, நாங்கள் ஃபோன்லேயே மட்டும் பேசியிருக்கேன். பட் ஒரு பயம் இருக்குது எனக்கு, தெரியல எப்படி அவர் ஷூட் பண்ணோம், எப்படி அது போயிட்டு இருக்கு. பட் அங்கே செட்டில் நான் பார்க்கும்போது செம்ம அவர் ஃபுல்லாக பேஷனேட்டாக இருப்பார். அண்ட் ஒரு படம் பண்ணும்போதுனா ஒரு லீடர்ஷிப் ரொம்ப முக்கியம்தான். ஸோ நம்ம ஃப்ரீயாக எல்லாமே லைக் தாட்ஸ்னா ஐடியாஸ் ஒன்றுமே இருக்குன்னா ஃப்ரீயாக பேசும் அவர் கூட.
ம்.
அந்த லீடர்ஷிப் அவர் அது குவாலிட்டி இருக்குது. You don't feel like like walking on the eggshells, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகாது.
ஓகே மேம். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ் படம் ஆல்ரெடி ஒன்று பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்
ஸோ துள்ளு ஃபிலிம் ஒரு பண்ணி அதில் ஒரு அந்த மூவிஸ் வந்து உங்களுக்கு அவார்டும் வின் பண்ணியிருக்கு.
ஆமாம்.
ஸோ அந்த படத்துக்கும் ஃபஸ்ட்டு ஒரு படம் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்க்கும் இப்போ இப்போ பண்ணியிருக்க படத்துக்கும் என்னென்ன ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க?
நாங்கள் ஷூட்டு போகும் முன்னாடி லைக் நைட்டு எப்போவுமே நாங்கள் டிரெக்டருக்கு, அது டிரெக்டர் அண்ட் ரூபன் அசிஸ்டன்ட் டிரெக்டருக்கு எப்போவுமே அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அவருக்கு. Because I tell before only, எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுங்க, like dialogue, so I get prepared. So நாங்கள் மெமரைஸ் மட்டும் அல்ல, மெமரி லைக் அந்த கேரக்டருக்கு அந்த கேரக்டர் என்ன சோல் என்ன வேணும் அந்த கேரக்டருக்கு, I try to fulfil அது.
ம் ம்.
அண்ட் நாங்கள் சில டைம் எப்போவுமே அது ஒர்க் அவுட் ஆகலை. Because like night our script கொடுக்கும், நெக்ஸ்ட் டே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகும், அது எப்போவுமே ஒர்க் ஆகாது. Because சில டைம் டூ மினிட்ஸ்லேயே ஸ்கிரிப்ட் டைலாக்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுவார் டிரெக்டர். ஸோ then நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம், sir just give me ten minutes, நாங்கள் இது மெமரைஸ் பண்ணிட்டு I will give my best. So அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். Then we did it best.
Director பற்றி சொல்லுங்களேன், எப்படி?
Director was a unique, versatile character. Um, அந்த லைக் you know some ரொம்ப லைக் பேஷனட்டாக இருப்பார். கான்ஃபிடென்ஸ் என்னென்ன ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது லைக் ரொம்ப கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு எப்போனா லைக் ஒர்க்கா நீங்கள் பார்க்கணும்னா ஒர்க் ஜஸ்ட் பேசுறதுக்கு அல்ல, லைக் நான் அங்கே பண்ணோம் இங்கே பண்ணோம் இல்லை, அவர் ஒர்க் அப்படி இருக்கு. நம்ம செட்டில் பார்க்கும்போது அப்புறம் அந்த ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா ஷூட்டிங், அவர் எடிட்டிங் கூட போயிடுச்சு, அப்புறம் அவர் சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா அவர் திருப்பி போகும் ஷூட்டுக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப லைக் சப்போர்ட்டிவாக இருப்பார் ப்ரொடியூசரும். And what to say like ரொம்ப பேஷனேட்டாக இருப்பார். ஸோ I feel எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. எவ்ரி ஸ்டெப்பில் அவர் கான்ஃபிடென்ஸ் கொடுப்பார் செட்லேயும். அப்புறம் ஷூட் முடிஞ்ச அப்புறம் அந்த எவ்ரி டைம் எனக்கு லைக் நாங்கள் கால் பண்ணோம் இல்லைன்னு சார் கால் பண்ணிவிட்டு என்ன என்ன போயிட்டு இருக்கு ஷூட் மாதிரி இல்லை எடிட்டிங் மாதிரி அவர் க்ளீ கம்ப்ளீட்டாக அப்டேட் கொடுக்கும். அண்ட் அதில் I have lot of confidence இந்த படம் மேலே. யா,
செட்டில் நடந்த ஒரு ஃபன்னான ஒரு மூமெண்ட்ஸ்னால் என்னவா இருக்கும்?
ஆமாம், செம்ம ஃபன் இருக்கு.
சரி, சீரியஸான ஒரு விஷயம் மறக்க முடியல அது இந்த ஆ
மறக்க முடியல, ஒரு மறக்க முடியலைன்னா ஒரு பெயின்ஃபுல் ஒரு என்ன ஒரு டூ மினிட் டூ மினிட்ஸுக்கு பெயின்ஃபுல் ஒரு எனக்கு சீன் ஆயிடுச்சு. அது எப்படின்னா ஃபைட் சீன் பண்ணும்போது ஆம், எனக்கு வில்லன் கூட ஃபைட் பண்ணதுக்கு இருக்குது. ஸோ அப்போ நான் ஃபைட் பண்ணும்போது அங்கே ஒரு பெட் இருக்குது. ஸோ அந்த பெட்டில் டிரெக்ட் வில்லன் எனக்கு புஷ் பண்ணும், லைக் மேலேக்கு அவர் ஜஸ்ட் புஷ் பண்ணும் எனக்கு.
Okay, okay.
அது கரெக்டாக எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் அந்த லைஃப்பில் நாங்கள் அந்த லைக் ஃபைட் பண்ணியிருக்கேன். லைக் அவ்வளோ மாதிரி ஃபைட் பண்ண இல்லை, நான் ஃபைட் பண்ணல, இந்த படம்ல நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைம்னா எனக்கு கரெக்டாக instructions I didn't get it. அந்த ஃபைட் மாஸ்டர் சொல்லும்போது அவர் எப்படி அந்த புஷ் பண்ணும்போது நீங்கள் எப்படி நீங்கள் ஃபால் பண்ணனா அது கரெக்டாக எனக்கு தெரியல. ஸோ ஜஸ்ட் எனக்கு நான் மேலே இருக்கேன், அவர் வில்லன் புஷ் பண்ணும் எனக்கு. அப்போது நாங்கள் பின்னாடி இங்கே பேக்கில் சடனாக ரொம்ப பெயின் வந்துட்டு நாங்கள் அங்கே பிளாக் அவுட் ஆயிடுச்சு சடன்.
ஓகே.
டூ மினிட்ஸ் எல்லாரும் ஷாக்கு. சார் அங்கே டிரெக்டர் அங்கே வெயிட் பண்ணிட்டு ஓகே அவர் கேரக்டரில் இருப்பார் ஆல்ரெடி, அவர் நான் ஆல்ரெடி பிளாங்காக இங்கே இருக்கேன். சார் யோசிப்பார் ஓகே கேரக்டர் இருப்பார், நீ மஸ்ட் இல்லை பிரச்சனை இல்லை. அப்புறம் சடனாக ஃபைட் மாஸ்டராக சடன் சொன்ன இல்லை சார் சம்திங் சீரியஸாக போயிட்டு இருக்கு, சம்திங் சீரியஸ் போயிட்டு இருக்கு.
சீரியஸாக அழுதுகிட்டு இருக்க பொண்ணு கூட இப்போ
அப்புறம் எல்லாரும் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு, நாங்கள் ஃபுல் டார்க் சடன் எனக்கு I couldn't get up also. அந்த situation I can't forget.
Hero ஹீரோவெல்லாம் வச்சு அடிச்சு அடி.
அ இதுக்கப்புறம் முடு நெக்ஸ்ட் மூவிக்கு வருவாரா?
அவர் வந்து என்னால் முடியல என்னை விட்டுருங்க அப்படின்ட்டாரு. கடைசியில் ஒரு ஸ்டீம் போயிடுச்சு எனக்கு.
ஓகே.
ஷார்ட்டு காலையிலேருந்து வச்சுக்கிட்டு இருக்கேன், பணம் அவரோட பணம், நமக்கு சீன் நல்லா வந்து ஆகணுங்கிறத தாண்டி ஒரு அந்த பணம் சீனுங்கிறத தாண்டி ஒரு உள்ளார போயிட்டோம்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் அது மைண்டில் இருக்கும். அப்புறம் நம்ம ஸ்கிரிப்ட் மேலே தான் நமக்கு மைண்ட் இருக்கும் ஃபுல்லாக. எனக்கு கேட்டது வரல.
ம்.
ஒரு ஷார்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ரகிளான ஸ்டார்ட்டு, ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஷார்ட்டு. திருப்பி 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 ஒரு பத்து டேக்கு போயிடுச்சு. இந்த பொண்ணு கரெக்டாக ஒரு ஒரு டேக்கில் முடிச்சிருக்கு. திருப்பி திருப்பி மகேந்திரன் பண்ணிகிட்டே இருக்காரு. சரி ப்ரொடியூசர் ஒன்றும் சொல்லக்கூடாது, ப்ரொடியூசர் ஒன்றும் சொல்லக்கூடாது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு. கேமராமேன் பாஸ்கர் ராஜேஷ்
முடியலப்பா.
முடியல என்னை ஒத்துது அப்படின்ட்டாரு. என்னென்ன அப்படின்னு, ராமு சரியாக நடிக்க மாட்டான் என்னை விட்டுடு அப்படின்ட்டாரு. ஹீரோயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொன்னாங்களா ஸ்ட்ரகிள் பண்ணி கீழே விழுவுன்னு. ஷார்ட்டு வருது ஓகே ஆகிடுச்சு. வில்லன் தள்ளி ஒரு புஷ் பண்ணுறது, வேகத்தில் புஷ் பண்ணி என்னாச்சு பெட்டுக்கு அந்தாண்ட போயிட்டாங்க. அது இப்படி விழுந்ததும் இந்த உங்களுக்கு இந்த ஸ்டொமக்கு வந்து ஒரு ஜர்க் ஆகும்ல.
ஆமா. ம்.
நான் கேரக்டர்னு நினச்சிட்டு நானும் அப்படியே உட்காந்துருக்கேன். கேரக்டர் கரெக்டாக சூப்பராக பண்ணுறாடா பர்ஃபார்மன்ஸ்னு.
ஓகே.
Roll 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 போயிட்டே இருக்கு. இங்கே ஒரு பக்கம் நான் ஆ இவர் பக்கத்தில் நிற்கிற எல்லாருமே நிற்கிறாங்க, யாருக்கும் தெரியல.
ஆமாம், நான் பக்கத்தில் நின்று
ஏ ஆக்சுவலி நான் ஆக்டிங்ட்டு விழுந்ததும் ஸ்பார்க் ஆகி பிளாக் ஆகிடுச்சு உங்களுக்கு இந்த பொண்ணுக்கு.
ஓகே. ஓகே.
பிளாக் ஆனதும் அப்படியே திருப்பி கண்ணை அப்படி முழிச்சு இப்படி இப்படி பார்க்க வந்தால் எனக்கு இல்லையே தப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் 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 கட்டுனேன்.
ஏ மாஸ்டர் அப்படின்னு, ஏ சம்திங் ராங்காக இருக்குப்பா, ஒரு நிமிஷம் இருப்பான்னு தூக்குனா இங்கே விழுது, இங்கே விழுது, இங்கே விழுது. அப்புறம் தூக்கி அப்புறம் ஸ்டடி பண்ணி முதுவெல்லாம் தடவி கொடுத்து என்ன செய்யுதுன்னு தண்ணியெலாம் கொடுத்து பத்து நிமிஷம் ஆச்சு.
ஃபுல்லாக கேர் ஆகிட்டேன்.
அதுமாரி நிறைய இடத்துல அடிபட்டுருக்கு. இவரெல்லாம் வந்து உருண்டு விழும்போது இப்படி உருள்றதுக்கு போது டேக்கில் இப்படி மாற்றி உருண்டுட்டார். விழுந்ததில் தலையில் அடி, அது நிறையா விழுந்திருக்கு தலையில் அடி.
இந்த படம் வந்து நீங்கள் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, நியூ ஃபேஸாக ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கீங்க. டேரக்டர் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
நம்ம எதாக இருந்தாலும் இப்போ ஃபேஸுங்கிறத தாண்டி கதை தானே, நம்ம என்ன மக்களுக்கு சொல்ல வரோங்கிறது தானே.
ஆமாம்.
நம்மளால் முடிஞ்ச அளவு ஒர்க் பண்ணி நடிச்சிருக்கோம்.
ம்.
அது மக்கள் தான் அதுக்கப்புறம் நம்மள்ட்ட சொல்லணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நடிச்சிருக்கோம். கதைக்கு என்ன ஸ்கிரிப்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம என்னால் முடிஞ்ச அளவுக்கு புதுசுங்கிறத தாண்டி எந்த இப்போ நான் புதுசாக வந்து நான் ஆக்ட் பண்ணல கூட டேரக்டர் என்ன விட மாட்டார்.
ஆமாம்.
அந்த கதைக்கு என்ன தேவையோ அது அதான் சொல்கிறேனே, காலைல ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே ஒரு ஷாட் போணுச்சுன்னா பார்த்தாங்களேன்.
ம்.
அப்போ அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்ததுக்கப்புறம் தான் என்ன விட்டாங்க.
புரியுது.
அதை என்ன தேவையோ அதுக்கு வச்சுருக்கோம்.
நீங்கள் நீங்கள் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த மூவி பண்ணுற ஐடியா இருக்குங்களா? இல்லை சார் கொடுத்த டார்ச்சர் இல்லைப்பா இதோட விட்டுருக்கேன் அப்படின்னு?
வாய்ப்பு வாய்ப்பு வாய்ப்புகள் இருந்தால் இல்லை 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 வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ண.
கண்டிப்பாக. இப்போ இந்த படத்தை பா மக்கள் பார்க்கணுன்னா எதுக்காக பார்க்கணுன்றது உங்களோட ஒரு சின்ன
மக்களுக்காக தான் இந்த ஒரு மெசேஜ் சொல்கிற இந்த படத்தில் வச்சுருக்கோம்.
ம்
அந்த வந்து ஒரு இது ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்குன்னு தானே சொல்லணும். சமுதாயத்தில் வந்து என்ன எதனால் வந்து வீணாக போகிறாங்க, என்னத்துக்கு க எது எது எப்படி எப்படி நடக்குது, அதனால யார் யார் பாதிக்கப்படுறா, அந்த பாதிக்கப்பட்டவங்க எப்படி நான் இதாகுது, அதுதான் இந்த கதை.
உங்களோட ஒரு ஒப்பீனியன்.
Because இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஸ்டோரி அண்ட் ரொம்ப யூனிக்காக இருக்குது.
ம்.
அண்ட் டெஃபினெட்லி அது இந்த படம்ல ரொம்ப எமோஷன்ஸ் இருக்குது அண்ட் ஆல்சோ ஃபன் எல்லாமே இருக்குது. I think connect ஆகும் இது மக்களுக்கு.
ஓகே.
அண்ட் யா, ரொம்ப நீங்கள் தியேட்டரில் மூவி பார்க்கும்போதும் நீங்கள் வெளியில் வரும்னா அது பக்கம் அது உங்களை ஹார்ட்டில் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சப்ஜெக்ட் இது படம். ஸோ டெஃபினெட்லி நீங்கள் எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. நான் கேட்கும் two what is that two thousand twenty five November twenty one.
Okay.
Yeah, please do watch a movie and support.
இது கண்டிப்பாக இது நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள் அப்படின்னா என்ன?
உங்களுக்கும் எனக்கும் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும் சின்ன வயசுலேருந்து.
ம்.
ஆனால் அதை கிராஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருப்போம் இல்லையா?
ம். ம்.
உங்களுக்கும் எனக்குமான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்குங்கிறது உங்களை மட்டும் நான் சொல்லலை, ஆடியன்ஸ்க்காக சொல்கிறேன். ஆடியன்ஸுக்கும் எனக்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம கிராஸ் பண்ணி வந்துகிட்டே இருப்போம். ஆனால் அதில் இறங்கி நம்ம யாருமே வேலை செய்ய மாட்டோம். ஏன்னா நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க. ஒருத்தரை பார்த்து யாரையோ ஒருத்தரை பார்த்து ஏதோ ஒரு பாதிப்பில் கேட்கணும். எல்லா பாதிப்புக்குமான சொல்யூஷனான படம் அது. எல்லா பாதிப்புக்கும் உள்ள கேள்வி இந்த படத்தில் இருக்குது. அந்த கேரக்டரை வச்சு நான் கேட்க வச்சுருக்கேன். எல்லா கேள்வியும் நான் கேட்க வச்சுருக்கேன். முடிஞ்ச வரையும் என்னால் மக்களை வந்து பார்த்தாங்கன்னா நம் நான் சரிதான் அவன் பண்ணியிருக்கிறது, கரெக்டாக கேட்டிருக்கான்ப்பா அப்படின்னு ஒரு ஒரு திருப்தி இருக்கும் வந்து பார்த்தாங்கன்னா.
ஓகே. இதில் லவ் இருக்குங்களா?
இதில் லவ் இருக்குது, லவ் இருக்குது, ஃபுல்லாக என்டர்டெய்னர் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருக்கும். அந்த லவ்வுமே தப்பான லவ்வா சரியான லவ்வாங்கிறத நான் காமிச்சிருப்பேன். லவ் எங்கேருந்து வருது, அந்த தப்பான லவ்வா சரியான லவ்வா, யாரை வேணாலும் யார் வேணாலும் அட்ராக்ட் பண்ணலாம். கல்யாணம் பண்ணி இருபது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆன பையன் கூட பதினெட்டு வயசு பொண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு போயிடுறான் அன்னைக்கு. அது எல்லாருமே பண்ணலாம். அது சரியா தப்பாங்கிறது தான் பேசப்பட்டது.
ஓகே.
அது சரியா அது தப்பா அப்படிங்கிறது தான் பேசப்பட்டது.
இப்போ சின்ன சின்ன படங்களுக்கு வந்து தேட்டர் தேட்டருக்கு வந்து கிடைக்கிறது, ஸ்க்ரீன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நிறைய இருக்குது.
ஆமாம். ம். இல்லை சார், எனக்கு பொறுத்தவரையும் எனக்கு ஸ்க்ரீனிங் கிடச்சிருக்கு சார்.
ஓகே.
எனக்கு வந்து இப்போ மினிமம் வந்து மினிமம் கேரண்டி ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். மினிமம் கேரண்டி ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் பண்ணியிருக்கேன். எனக்கு தேட்டருக்கு வந்து ஆக்ஷன் ரியாக்ஷன் தான் பண்ணுறாங்க. எனக்கு தேட்டரிக்கல் கிடச்சி எந்த விதமான ஸ்ட்ரகிளும் இல்லை. நான் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன். ஆக்டராக ஒரு அஞ்சு படம் ட்ராவல் பண்ணிட்டேன், ரெண்டு படம் டேரக்ட் பண்ணிட்டேன். எனக்கு எதுவும் அப்படி ஒன்றும் ஸ்ட்ரகிள் ஆகலை. ஏன் ஆகலைன்னா, நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நீங்கள் ஃபஸ்ட்டு கேள்வி கேள்வி கேட்டீங்களே, எதுக்காக ஆடியன்ஸ் உள்ளார வரணும்னு சொல்லி கேட்குறோம்ல. நாங்கள் எந்த அளவுக்கு யோசனை பண்ணி எழுதுறோம், எதுக்காக முதல்ல உள்ளார வரணுங்கிறது தான் ஃபஸ்ட் லைனாகவே இருக்கும். ஒரு கதை எழுதுறதுக்கு முன்னாடி எதுக்காக உள்ளார வரணும் ஆடியன்ஸு, நம்மளை பார்க்க ஏன் வரணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். அதை தாண்டி உள்ளார வர வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கண்டென்ட் அவன் பார்ப்பான். உள்ளார வரதுனும்னா சூப்பர் ஸ்டாரோ இல்லை இன்னைக்கு உள்ள சூப்பர் ஸ்டார் விஜயோ யாராவது ஒருத்தர் இருந்தால் தான் உள்ளார வருவாங்க. அப்போ தேட்டருக்காரங்களையோ இல்லை வந்து டிஸ்ட்ரிபியூட், இங்கே எல்லாமே பிஸ்னஸ் தான் சார். அதை வச்சு தானே போகுது.
ஒரு பிஸ்னஸ்.
பத்து தேட்டர் போட்டுட்டு ரப்பர் பந்து எப்படி ஹிட் ஆனிச்சு?
ம்.
கொடு மினிமம் தேட்டர் கொடுக்காமையா இருக்காங்க. தேட்டர் கொடுக்குறாங்கல்ல, எந்த படமும் ரிலீஸ் ஆகாமையா இருக்குது? முன்னாடி மாதிரியா இப்போ அப்போ கிடையாது.
ஆமாம்
சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு தானே இருக்குது. ஏன் போகல அப்படின்னாக்கா, நல்லா இருந்ததுன்னா நாலு தேட்டருங்கிறது எட்டு தேட்டர், எட்டு தேட்டருங்கிறது எண்பது தேட்டர்.
ஆமாம். சில ஸ்டார்டிங்லேயே ஸ்க்ரீன் கிடைக்கலனாலும் அந்த மூவி மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா இன்னும் ஸ்க்ரீன் நிறைய.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக போகும். இப்போ இவ்வளோ பொது ஊடகங்கள் இவ்வளோ பேர் வந்துட்டீங்க, பேசுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஃபஸ்ட் நாள் ரிவ்யூ எடுத்து போடுறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறீங்க.
ம். ஆமாம்.
எந்த படத்தையும் எந்த யூடியூபரோ வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிடணும்னு தான் சொல்கிறாங்க. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ எல்லாருக்கும் ரீச் ஆகுது இல்லை. இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க யூடியூபர்ஸ் ஃபஸ்ட் நாள் ரிவ்யூ எடுத்து போடுறதுனால எங்களுக்கு எல்லாருக்கும் பாதிக்குது பாதிக்கும். அது நைன்டி நைன் பர்சன்ட் உண்மையாக இருந்தாலும் அதே நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சிறு படங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப்பாகவும் இருக்குல்ல. எங்களை மாதிரியான சிறு படங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்குது அது.
ஓகே.
இன்றைக்கி அதுதான் த்ரோட்டாக கொண்டு போகுது. இப்போ நிறைய படங்கள் இப்போ அப்படி தானே ஹிட் ஆயிருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு காந்தாரா எப்படி ஃபஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் முதல்ல வந்தது காந்தாரா எப்படி இப்போ பெரிய பட்ஜெட்டு முதல்ல வந்தது பெருசாக ஹிட் ஆனதுனால தான் நீங்கள் பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அது மாதிரி ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா தேட்டர் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுப்பாங்க. எக்ஸ்டர்னாவாக அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, அது கொடுப்பாங்க. எனக்கு பிஸ்னஸே இல்லை, நான் எதுக்கு உன் படத்தை போடணும்? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. பிஸ்னஸே இல்லாத நான் எதுக்கு உன் படத்தை போடணும்?
இதுக்கு செகண்ட் பார்ட் இருக்கா சார்? லீடு தானா?
லீட் கொடுத்து தான் கட் பண்ணியிருக்கேன். ஆமாம், லீட் கொடுத்து தான் கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ரொம்ப thanks sir. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் கொடுத்து உங்க எல்லா விஷயங்களையும் எங்ககிட்ட பகிர்ந்ததுக்காக ரொம்ப நன்றி. அண்ட் இன்னும் இறை Iravin Vizhigal வந்து வெற்றி பெற டீம் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். இன்னும் அநேக படங்கள் நீங்கள் பண்ணணும், எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.